நம்முடைய உறுப்பினர் பெயரையே பார்த்தால் சதா சிவம் என்று வைத்திருப்பார்கள். சதா சிவனை பற்றிய எண்ணமுள்ள அவரது அவரது தொகுதிக்கு மாத்திரம் இருபத்தி நாலு திருக்கோயில்களுக்கு சுமார் இருபது கோடி ரூபாய் செலவில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு அதில் பதினேழு திருக்கோயில்கள் குடமுழுக்கு நடத்தி முடிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
தொகுதி இந்த நாட்டுக்கு தண்ணி கொடுக்கறது, கரண்ட் கொடுக்கறது, இது ஒரு ரெண்டு நிமிஷம் முக்கியமான தொகுதி கேட்குற ஒரு ஒரு நிமிஷம் கொடுங்க.
இல்லை, கேள்வி கேட்டுட்டே இல்லையா, அதான் நீங்கள் பதில் வரணுங்காண்டி பார்க்க.
ஒரு நம்மளோட ஒரே ஒரு
விநாயகன் நூற்றி ஒன்பது மாண்புமிகு உறுப்பினர் எஸ் சதாசிவம், மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு குடமுழுக்கு நடைபெற்ற இந்த திருக்கோயிலுடைய திருப்பணி தற்போது ரெண்டு கோடியே பதினாறு லட்சம் ரூபாய் செலவில் டேக் கமிட்டி நேற்றைக்குத்தான் ஒப்புதல் அளித்திருக்கின்றது. வருகின்ற ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த திருக்கோயிலுடைய திருப்பணிகளை துவக்கப்படும் என்பதை பேரவையின் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சதாசிவம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மேட்டூர் நகராட்சியில் எனது கோரிக்கையை ஏற்று ரெண்டு கோடி ரூபா ரெண்டு கோடி ஐம்பது லட்சத்திற்கு பாலதண்டாயுதபாணி கோயில் திருப்பணி அமைப்பதற்கு முன்வந்து அரசும் நம்ம அறநிலைத்துறை அமைச்சரும் அமைத்திருக்கிறார்கள். அது மேட்டூர் நகர மக்கள் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுவும் ஏழு நாளில் திருப்பணி தொடங்கப்படும் சொல்லி சொன்ன செய்தியும் நம்ம மக்கள்கிட்ட சொல்கிறது வாயிலாக கேட்டிருப்பாங்க. ஏற்கனவே சென்ற கூட்டத்தொடரில் நம்மளுடைய ராஜகோபுரம் கேட்டிருந்தோம். ராஜகோபுரம் மண் பரிசோதனை அனுப்பப்பட்டிருக்குதுன்னு அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. அந்த ராஜகோபுரம் எப்போது அமைப்பீர்கள், எப்போ அந்த திட்ட மதிப்பீடு செய்வீர்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ரெண்டாவது, திருப்பணி முடிஞ்சு நம்ம கும்பாபிஷேகம் பண்ணும்போது அன்னதானத்தை அந்த கோயிலுக்கு சேர்த்துவீர்களா என்று கேட்கின்றேன். கொளத்தூர் ஒன்றியம் நம்மளுடைய பாலம் அந்த ஜலகண்டேஸ்வரர் கோயிலில் குடமுழுக்கு செய்து பதினஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சு. அந்த கோயிலுக்கு குடமுழுக்கு செய்வீர்களா என்று நம்மளுடைய அறநிலைத்துறை அமைச்சரை அன்போடு மாண்புமிகு பேரவைத் தலைவர் கேட்டுக்கொள்கிறோம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அவர் கோயில் கோரியிருக்கின்ற ஞானதண்டாயுதபாணி திருக்கோயிலுக்கு மண் பரிசோதனை, அதேபோல் வரைபட நிறைவு போன்ற முதற்கட்ட பணிகள் அனைத்தையும் நிறைவுற்று ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் செலவில் மூன்று நிலை ராஜகோபுரம் வடிவமைப்பதற்குண்டான அனைத்து நிலையிலேயும் அனுமதிகள் பெறப்பட்டிருக்கின்றன. உபயதாரர் நிதியை எதிர்பார்த்திருந்தோம். ராஜகோபுரங்களை மாத்திரம் புதிதாக கட்டுவதற்கு ஆணையருடைய பொதுநல நிதி பயன்படுத்துவதற்கு சட்டத்தில் இடமில்லை என்பதால் வேறு அதிக வருவாய் உள்ள திருக்கோயில்களில் கடனாக பெற்று அவர் கோரிய அந்த ராஜகோபுர பணி வெகு விரைவில் துவங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்ற அதே நேரத்தில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இதுவரையில் தொண்ணூற்றி ஐந்து ராஜகோபுரங்கள் புதிதாக நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டு வருகின்றன. அதேபோல் முன்னூற்றி ஐம்பது ராஜகோபுரங்கள் மரமாத்து பணிகள் சுமார் எண்பத்தி மூணு கோடி ரூபாய் செலவில் பழுதுபார்ப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன என்பதை மாண்புமிகு உறுப்பினருக்கு பேரவையின் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சதாசிவம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மேச்சேரி பிரசித்த பெற்ற பத்திரகாளி அம்மன் கோயில் திருமண மண்டபம் இல்லாத நிலையில் இருக்கின்றது. திருமண மண்டபம் அமைத்து கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மேச்சேரி ஒன்றியத்தில் புக்கம்பட்டி ஊராட்சியில் நம்மளுடைய சென்றாய பெருமாள் கோயில் நம்ம அறநிலை கட்டுப்பாட்டில் இருக்குது. அது நூறு ஆண்டுகளுக்கு மேலே ஆகிருக்குது. அந்த கோயிலுக்கு திருப்பணி அனுமதி பெற்றிருக்கின்றது. ஆனால் நம்ம நிர்வாகம் வந்து அந்த இடத்துல அந்த கோயிலை கட்ட கட்ட கூட அனுமதி இல்லைங்குது. அந்த கோயிலில் உள்ள நுழைய முடியாத நிலைமையில் இருக்குது. பக்கத்தில் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து ஐம்பது லட்சம் ரூபாய் திட்டத்தில் அந்த திருப்பணி நடைபெற்று இருக்கின்றது. அதுக்கு அனுமதி வழங்குவார் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நம் தலைவரை ஒரே நிமிஷம், முக்கியமாக மேட்டூர் முக்கிய தொகுதி இது.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். இல்லை, கேள்வி கேட்டுட்டே இல்லையா, அதான் நீங்கள் பதில் வரணுமேனு பார்க்கேன்.
ஒரு இல்லை இல்லை ஒரே ஒரு நிமிஷம் கொடுங்க. நம்ம அறநிலையத்துறை அவர் பேப்பரே இல்லாமல் பதில் சொல்கிறாரு. பெரிய தொகுதி, இந்த நாட்டுக்கு தண்ணி கொடுக்கறது, கரண்ட் கொடுக்கறது, முதலமைச்சர் இல்லை முதலமைச்சர் வந்த தொகுதி. ஒரு ரெண்டு நிமிஷம் முக்கியமான தொகுதி கேட்குற ஒரு ஒரு நிமிஷம் கொடுங்க. நம்மளுடைய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் மேச்சேரியில் பசுபதீஸ்வரர் கோயில் இருக்குது, திருப்பணி அது எப்போ நீங்கள் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். காமாட்சி அம்மன் கோயில் மேச்சேரியில் இருக்குது, அறிவித்த நிலையிலே இருக்குது, இன்னும் திருப்பணி தொடங்கலை. ஆக மேச்சேரியில் நம் முடித்திருத்து மண்டபம், உணவு மண்டபம் ஆறு கோடி அமைச்சிருக்கிறீங்க. பால தண்டாயுத பகவான் கோயிலுக்கு என்னோட கோரிக்கை ஏற்று அஞ்சு கோடி ரூபாய் ஆக்கிரமிப்பு இருக்குது. அதை நம்மளுடைய அறநிலைத்துறை அமைச்சர் அவர் சொன்ன அடுத்த மாசமே அந்த அஞ்சு கோடியை ஆக்கிரமிப்பை அகற்றி கொடுத்துருக்காங்க. என் தொகுதி மக்கள் சார்பிலும் முதலமைச்சருக்கும் துறை அமைச்சருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி.
ஆகவே அந்த திருப்பணி நம்ம புக்கமட்டில் இருக்கின்ற சென்றா பெருமாள் கோயிலுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று அன்போடு பேரவைத் தலைவர் வாயிலாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மானிய கோரிக்கை அளவிற்கு திருப்பணிகளை கேட்டிருக்கின்றார். இருந்தாலும் பதில் சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கின்றோம். மேச்சேரி அவர் கோரிய அந்த பத்ரகாளியம்மன் திருக்கோயில் இந்த திருப்பணி நாலு கோடி ரூபாய் செலவில் தொண்ணூறு சதவீத பணிகள் நிறைவுற்று ஜூலை மாதம் குடமுழுக்கு நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் பசுபதராஜன் திருக்கோயிலில் அவர் கூறிய அந்த திருக்கோயிலுக்கு உபயதாரர் நிதி அனுமதி வழங்கப்பட்டது. அவர்கள் ஏற்கனவே இருக்கின்ற திருக்கோயில் இடத்தை விட்டுவிட்டு புதிதாக ஒரு இடத்தில் கோயிலை கட்ட ஆரம்பித்தார்கள். அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே இருக்கின்ற கோயிலை பழுது பார்த்து மீண்டும் புதுப்பித்து தருவதற்கு நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் செலவில் திருக்கோயிலுடைய நிதியை பயன்படுத்தி அதுவும் ஜூலை மாதத்திற்குள்ளாக திருப்பணிகள் தொடங்கப்பட்டு இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக பணிகள் நிறைவடையும். அவர் கேட்ட விருந்து காமாட்சி அம்மன் கோயில் என்றாலும் சரி, அடுத்து விருந்து மண்டபம், அதேபோல் அங்கே இருக்கின்ற பரிகார மண்டபம், காவலர் மண்டபம் போன்ற மண்டபங்களை கேட்டிருந்தார். அந்த பணிகளும் வேகமாக முடிவுற்று ஜூலை மாதத்தில் பக்தர்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். அதே நேரத்தில் நம்முடைய உறுப்பினர் பெயரையே பார்த்தால் சதா சிவம் என்று வைத்திருப்பார்கள். சதா சிவனை பற்றிய எண்ணமுள்ள அவரது அவரது தொகுதிக்கு மாத்திரம் இருபத்தி நாலு திருக்கோயில்களுக்கு சுமார் இருபது கோடி ரூபாய் செலவில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு அதில் பதினேழு திருக்கோயில்கள் குடமுழுக்கு நடத்தி முடிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகன் நூற்றி பத்து மாண்புமிகு உறுப்பினர் திரு கே பி சங்கர், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள்.